ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்துருக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எல்லாம் சேர்ந்து நல்லா கலந்து விட்டுறலாம். எல்லாம் சேர்ந்து கலந்து விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நாம் பூரி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அதிகமாக தண்ணி விட்டுமா கட்டி கட்டியாக நின்று போயிடும். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு பூரி மாவு பதத்துக்கு. பாருங்கதா, இந்த அளவுக்கு நல்லா மாவை பிசைஞ்சு எடுத்துடணும். இது மேலே அப்படியே கொஞ்சம் எண்ணெய் விட்டுறலாம். இது அப்படியே மூடி வச்சிடலாம். கொஞ்சம் இதுக்குள்ளே வைக்கிற மசாலா ரெடி பண்ணலாம். இதை ஒரு அஞ்சு நிமிஷம் இதை மூடி வைக்கலாம். ரெண்டு உருளைக்கிழங்கு வேவிச்சு எடுத்து வச்சிருக்கிறேன். பாருங்க, ஓரளவுக்கு சைஸான கிழங்கு, ரொம்ப பெருசும் இல்லை ரொம்ப சின்னதும் இல்லை. ரெண்டு கிழங்கு ஒரு வேவிச்சு எடுத்து வச்சிருக்கிறேன். கிழங்க துருவி எடுத்துக்கலாம். பாருங்க, கிழங்க துருவி எடுத்தாச்சு. கரம் மசாலா அரை ஸ்பூன் போட்டுடலாம். கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டுடலாம். பொடியாக நறுக்குன பச்சை மிளகாய் ஒன்று போட்டுடலாம். ஒரு பூண்டு வெங்காயம், சின்ன வெங்காயம் கொஞ்சமாக பொடியாக நறுக்கின வெங்காயம் கொஞ்சமாக இதில் போட்டுடலாம். பொடியாக நறுக்குனா கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுடலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். தனியா பொடி கொஞ்சம் போட்டுடலாம். சீரக பொடி கொஞ்சம் போட்டுடலாம். ஒரு கால் ஸ்பூனு ஜீரக பொடி. எல்லாம் சேர்ந்து இதை கலந்து விட்டுறலாம். பச்சை மிளகாய் காரம் காரமாக இருக்குது, அதனால் நான் மிளகாத்தூள் சேர்க்கலை. உங்களுக்கு காரம் அதிகமாக தேவைப்பட்டால் மிளகாத்தூள் கூட சேர்த்துக்கலாம். பாருங்கள், எல்லாம் அப்படி கலந்தாச்சு. இப்போ கொஞ்சம் எண்ணெய் கையில் சேர்த்துக்கிட்டு சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி வைக்கலாம். பாருங்கள், இத்த பெருசு பிடிச்சா போதும். சின்ன சின்னதாக பிடிச்சி வைக்கலாம். பாருங்க, இன்னொன்று பிடிக்கிறது கூட காட்டுறேன் பாருங்கள்.
இத்த பெருசு பிடிச்சா போதும். பாருங்க, இத்த பெருசெல்லாம் உருண்டை பிடிச்சாச்சு. ஆ இதை வச்சிடலாம் அந்த பக்கம். மாவு எடுத்து பார்க்கலாம், ஊறிடுச்சா? அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்க, இப்படி சாப்பிட்டா வருது மாவு. இப்போ நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, பூரிக்கு வர மாதிரியே தேய்ச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, அப்படி தேய்ச்சி விட்டாச்சு. பாருங்க, இப்படி கப்பை வச்சு கட் பண்ணிக்கலாம். இப்படி கட் பண்ணி எடுத்தாச்சு பாருங்க. இப்போ நம்ம இதை வச்சு இதுக்குள்ள மசாலா வச்சு இப்படி மடக்கலாம். பாருங்க, மடக்கி அப்படியே எடுத்து வச்சாச்சு உள்ள மசாலா வச்சு. பாருங்க, எல்லாம் உருண்டை பிடிச்சாச்சு. இப்போ நாம் இதை பார்க்கலாம் வாங்க எப்படி செய்யறதுன்னு. பணியார கல்லை வச்சு நான் ஸ்டவ் பற்ற வச்சு விட்டேன். கல் காயட்டும், எண்ணெய் விட்டுக்கலாம். கல் காஞ்சிருச்சு, இப்படி எடுத்து வச்சிடலாம்.
காலையில் டிஃபனாக செஞ்சு கொடுக்கலாம், குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸு செஞ்சு கொடுக்கலாம். இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். டக்குன்னு முடிஞ்சிடும் வேலை, ஒரு பத்து நிமிஷத்து வேலை தான். ரெண்டு உருளைக்கிழங்கு, ஒரு கப்பு கோதுமை மாவு நான் எடுத்துருவோம். முந்நூறு கிராம் மாவு, கோதுமை மாவு, ரெண்டு உருளைக்கிழங்கு இருந்தால் போதும். இப்படி அப்படி திருப்பி விட்டுறலாம். திருப்பி திருப்பி விட்டு வேக விட்டு எடுத்துக்கலாம். அப்படியே திருப்பி திருப்பி விடலாம். பாருங்கள், இப்படி செஞ்சு கொடுத்தா குழந்தைங்கெல்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க, பெரியவங்களும் நல்லா சாப்பிடுவாங்க விரும்பி. நம்ம ஒரே மாதிரி பூரி தானே போட்டுருக்குறோம், பூரி சப்பாத்தின்னு தான் போடுறோம். அதுக்கு தான் இப்படி செஞ்சு கொடுத்தா எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், எல்லாம் தெளிப்பு விட்டு எல்லாம் வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். செஞ்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு. நான் முந்நூறு கிராம் மாவு எடுத்தேன், ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்தேன். காலையில் டிஃபன் ரெடி ஆயிடுச்சு. குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸு போட்டு கொடுக்கலாம், நாம் சாப்பிட்லாம். ஆனால் சாப்பிட்றதுக்கு இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இது போல் நீங்களும் ஒரு முறை செஞ்சு பாருங்கள்.